Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் கரூரில் ஒரு பெரிய அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கின்றது. கரூர் நகரத்தையேவே விஜய் அவர்கள் கருமாதி நகரமாக மாற்றிவிட்டு சென்று விட்டார்கள். கரூர் நகரம் இனிமேல் கருமாதி நகர்தான் என்று அழைக்கப்பட வேண்டும். ஊருக்கெல்லாம் பேர் வைக்கிறதுனா இனிமேல் விஜய் கூட்டிகிட்டு போயிடலாம். கருமாதி நகர்னு பேர் வைக்கிறதுனாக்கா அவன் அவரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கலாம். நேற்று சனிக்கிழமை அவர் நாமக்கல்லில் ஒரு கூட்டம், அதற்கு அடுத்தது கரூரில் ஒரு கூட்டம். கரூருக்கு வருகின்ற பொழுது மாலை 6:45க்கு அங்கு வந்து சேர்கிறார். அதற்கு முன்பாகவே 7 மணி நேரம் விஜய் வருகைக்காக ஆண்களும் பெண்களும் பள்ளிக்கூட மாணவர்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமயத்தில் அவர் 6:45க்கு வந்தவுடன் தனது பேச்சை தொடங்குகிறார். தன்னுடைய பேச்சை தொடங்குவதற்கு பின்னால் அந்த கூட்டத்திலேயே அவர் கண் முன்னாலேயே சில மயங்கி மயங்கி விழுந்து விடுகிறார்கள். விழுந்ததை பார்த்த விஜய் அவர்கள் அவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் கொடுக்குறாரு. கூட அந்த பவுன்சரும் தண்ணீர் பாட்டில் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு பின்னாலும் விஜய் தன்னுடைய உரையை முடித்து விட்டுத்தான் அங்கிருந்து சென்றிருக்கின்றார். விஜய் அந்த கூட்டத்தை நிகழ்த்திவிட்டு சென்றவுடன் பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு 50-60 பேர்த்துக்கு மேல் அடிபட்டு கீழே மிதிபட்டு இறக்கக்கூடிய நிலையில் மூச்சு வாங்கி மூச்சு திணறி நிறைய பேர் இறந்த நிலைமையில் அங்கே இருந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் கூட்டம் கலைந்ததற்கு பின்னால் ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அந்த ஆம்புலன்ஸ் அவர்களை மருத்துவமனைக்கு எடுத்து சென்றிருக்கின்றது. கரூர் தலைமை மருத்துவமனைக்கு. கரூர் தலைமை மருத்துவமனைக்கு செல்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆம்புலன்ஸ்லையும் 2 பேர், 3 பேர், 4 பேர் என்று அவர்களை அழைத்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் அங்கே பக்கத்தில் இருந்த கிராமத்தில் இருந்தவர்களெல்லாம் தங்களுடைய பையன்கள் வீட்டுக்கு வரவில்லை, பெண்கள் வீட்டுக்கு வரவில்லை, குழந்தைகள் வீட்டுக்கு வரவில்லை என்பதை வீட்டுக்கு வருவார்கள் என்று எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சமயத்திலே கரூரில் இந்த அசம்பாவிதம் நடந்ததை கேள்விப்பட்டு அவர்கள் அங்கே சென்று பார்க்கின்றார்கள். பார்த்ததுக்கு பின்னால் தான் அவர்களுக்கு தெரிகின்றது தங்களுடைய பையன்களும் குழந்தைகளும் அங்கே மயங்கி இறந்து கிடக்கின்றார்கள் என்று. இறந்து கிடப்பவர்களை மருத்துவமனையில் போய் பார்த்து அந்த இடம் பெரிய போர்க்களமாக மாறிவிட்டது. ஒரே அழுகுரல், எங்கு பார்த்தாலும் அழுகுரல். கரூரில் கிட்டத்தட்ட விடிய விடிய அழுகுரல் ஒலித்து கொண்டே இருந்தது. இந்த சம்பவம் நடந்ததற்கு பின்னால் தமிழக முதல்வர் உடனடியாக அருணா ஜெகதீஷ் ஓய்வு பெற்ற நீதிபதியை ஒரு விசாரணை கமிட்டி அமைக்கிறதுக்கு உத்தரவிடுகின்றார். செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் அந்த இடத்திற்கு சென்று அவர் அங்கே பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அதே சமயத்தில் மகேஷ், அன்பில் மகேஷ் அவர்களையும் ரகுபதி அவர்களையும் அமைச்சர்களை உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று போய் பார்வையிட அவர் அழைப்பு அனுமதி கொடுத்ததற்கு பின்னால் அவர்களெல்லாம் இரவோடு இரவாக அங்கே வந்துவிட்டார்கள். முதலமைச்சரும் அங்கே இரவோடு இரவாக வந்துவிட்டார்கள். வந்தவுடன் அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே 10 லட்சம் ரூபாய் இறந்தவர்களுக்கும் அடிபட்டு காயப்பட்டவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த இடத்தில் இறந்தவர்களுக்கு இந்த அகோர சம்பவத்திற்கு பாரத பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் ஜனாதிபதி திரௌபதி மர்மு அவர்களும் பல்வேறு தலைவர்கள் அவர்கள் அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். மாண்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய எதிர்க்கட்சி பொதுச் செயலாளர், அவரும் தன்னோட அனுதாபத்தை தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி சீமானும் தன்னுடைய அனுதாபத்தை தெரிவித்தார். பல்வேறு கட்சி தலைவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட எல்லோரும் அந்த சம்பவத்திற்கு அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த விஜய் ஒரு சாத்தானாக மாறிவிட்டார். விஜய் சாத்தானாக மாறிவிட்டார். விஜயை இனிமேல் சாத்தான் விஜய் என்றுதான் அழைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியாவிலேயே இந்த சம்பவம் உலுக்கி இருக்கிறது. இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்தி இத்தனை பேர் இறந்தது வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. இதை உடனடியாக தமிழக அரசு இத்தனை பேர் இறந்ததுக்கும் விஜய் பொறுப்பேற்காத காரணத்தினால் அவரையும் அவரோட உடன் வந்த அந்த புஸ்ஸி ஆனந்த், அருண் ஜெகதீஷ் மற்றும் அந்த பவுன்சர்களை விடுவதற்குள் கைது பண்ணி ஜெயில் நடத்தியிருக்க வேண்டும். தமிழக அரசு தவறிவிட்டது. இதே பெங்களூரில், ஆந்திராவில் ஹைதராபாத்தில் ஒரு சினிமா தியேட்டரில் புஷ்பா 2 படம் திரையிடப்பட்டது, பிரிவி ஷோ. அதற்கு அந்த படத்தினுடைய கதாநாயகன் அல்லு அர்ஜுன் அங்கே வருவதை அறிந்து அங்கே கூட்ட நெரிசலில் ஒரு பெண் மிதிபட்டு இறந்தாள். அவளுடைய குழந்தை பையன் இன்றும் தற்சமயம் வரை மூளைச்சாவில் இருந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு அந்த அரசாங்கம் உடனடியாக அவரை கைது செய்தது. அதேபோல் விஜய் அவர்களை கைது செய்திருக்க வேண்டும். இதற்கு பின்னால் சின்னசாமி ஸ்டேடியத்தில் இந்த பெங்களூர் அணி வெற்றி பெற்றதை முன்னிட்டு அங்கே கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு 17 பேர் இறந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பல்வேறு ஆன்மீக இடங்களிலே உத்தரகாண்டிலிருந்து, பெங்களூரிலிருந்து, கும்பகோணாவிலிருந்து, ராஜஸ்தானிலிருந்து பார்க்கின்ற பொழுது பல்வேறு பேர் இந்த கூட்டத்தில் சிக்கி இறந்திருக்கின்றார்கள். அவங்களெல்லாம் ஆன்மீகத்தில் இருந்தவர்களும் மோட்சம் அடைவார்கள். இதே 2008 ஹரியானாவில் நடந்த ஒரு கோயில் விசேஷத்தில் ஒரு 250 பேர் அந்த இடத்திலே, சம்பவ இடத்திலே இறந்தார்கள். ஆனால் விஜய் அவர்கள் அந்த கூட்டம் இறந்ததுக்கு பொறுப்பேற்காமல் விமான நிலையத்துக்கு செல்கின்ற பொழுது நிருபரெல்லாம் கேள்வி கேட்கின்ற பொழுது எந்த பதிலும் சொல்லாமல் மௌனம் காத்து சென்று விட்டார். கடைசியாக என்னுடைய இதயமே நொறுங்கி போயிருக்கணும். இதயம் வெடிச்சு அந்த விஜய் செத்திருக்கணுங்க. அவன் தானுங்க காரணம் இதுக்கு. இப்போ அந்த குடும்பத்துக்கெல்லாம் அரசாங்கம் நிதி உதவி கொடுத்த மாதிரி நிதி உதவி கொடுக்குறன்னு அறிவிச்சிருக்கணும் இல்லையா? எந்த அறிவிப்பும் இதுவரை செய்யப்படவில்லை. விஜயை தமிழக முதல்வர் காவல்துறை மூலம் கைது பண்ணி அவரை சிறையில் அடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த விஜய்க்கு அரசியல் நடத்துவது என்றால் நன்றாக தெரியும். இப்பொழுது அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் கூட்டம் நடத்துகின்ற பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகம் அதே இடத்தில் முப்பெரு விழா நடத்தியது. பண்பட்ட அரசியல்வாதிகள் கூட்டம் நடத்துகின்ற பொழுது எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படுவதில்லை, இது ஏற்படவும் இல்லை. ஆனால் விவரங்கட்ட விஜய் அரசியல் நடத்துகின்ற பொழுது அவர் விக்கிரவாண்டியிலே நடத்தி அங்கே 2 பேர் செத்தான், மதுரையில் செத்தான், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாம்பேடெல்லாம் உடைச்சானுங்க, சேரை உடைச்சானுங்க. கட்சி கட்டுப்பாடு இல்லாமல் தொண்டர்கள் இருக்கிறப்ப போலீஸ் அனுமதி கொடுக்கல அனுமதி கொடுக்கலன்னு சொல்லி போட்டு குறை சொல்கிறாரு மேடையில். அனுமதி அவர் தேவையில்லாத இடத்துல கேட்குறாங்க, லைட் ஹவுஸ் ரவுண்டோனால கேட்குறாங்க, போலீஸ் மறுக்குது. மதுரை பைபாஸில் கேட்குறாங்க, மறுக்குது. பசுபதிபுரத்தில் கேட்குறாங்க, மறுக்குது. வெங்கவேட்டில் கேட்குறாங்க. அங்கெல்லாம் மக்கள் கூட்ட நெரிசலாக போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்படும் என்பதற்காக கடைசியாக வேலுச்சாமிபுரத்தில் கொடுக்குறாங்க. ஆனால் வேலுச்சாமிபுரத்தில் கொடுத்த அந்த இடத்தை விஜய் சரிவர பயன்படுத்தப்படவில்லை. அவர் மெதுவாக மெதுவாக சென்று கூட்டத்திலே தன்னுடைய செல்வாக்கை காண்பதற்காக ஊர்ந்து ஊர்ந்து சென்றதனால் தான் இந்த பிரச்சனை. உடனடியாக பேசிவிட்டு ஒரு இடத்தில் குறிப்பிட்ட இடத்தில் பேசிவிட்டு சென்றால் அது அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்காது. இந்த அசம்பாவிதற்கு முழு பொறுப்பு விஜய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று காலை சம்பவ இடத்திற்கு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். என்னென்று கேட்டால், இதற்கு முன்னால் அதே இடத்திலேயே பக்கத்திலே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டத்தை மிகச்சிறப்பாக எடப்பாடி அவர்கள் நடத்தி காட்டினார்கள். ஆனால் அந்த கூட்டத்தில் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. யார் மீது காவல்துறை வழக்கு தொடர்ந்து இருக்கிறது என்று சொன்னால், அந்த கரூர் மாவட்ட தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயலாளர் மீது காவல்துறை தற்சமயம் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக நாங்கள் கேள்விப்படுகின்றோம். ஆனால் அரசாங்கம் என்ன செய்திருக்கும் என்றால், இதற்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய் அவர்கள்தான். விஜய் மீது தான் காவல்துறை கரூரிலே புகார் பதிவு பண்ணி உடனடியாக அவரை கைது பண்ணி புழல் சிறைக்கு அனுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் வருகின்ற காலங்களிலே இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு இந்த கட்சி மட்டுமல்ல, எந்த கட்சியும் கூட்டம் நடத்தினாலும் இந்த மாதிரி அசம்பாவிதம் ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக வேண்டி அரசாங்கம் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்போ நான் அனுமதி கொடுக்கல, போலீஸ் புரொடெக்ஷன் பத்தலின்னு சொல்லி சொல்கிறது மிக பெரும் தவறு. இந்த நேற்று இரவு அத்தனை பேர் ரோட்டில் செத்து கிடக்கிறான். ஆண்கள் செத்து கிடக்கிறான், பெண்கள் செத்து கிடக்கிறான், குழந்தைகள் செத்து டிச்சில் கிடக்கிறான். அந்த இடத்துல ஒரு செய்தி சேனல் அங்கே இருந்த மகளிர்கிட்ட பேட்டி கேட்குது. அந்த மகளிர் என்ன சொல்லுதுனாக்கா, இறந்தவர்களை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அந்த ரெண்டு மகளிர் பேசுகிறாங்க, எங்கள் விஜய் தான் தளபதி விஜய் அடுத்ததாக முதலமைச்சராக வருவார் என்று உறக்க கூக்குரலிட்டு கொண்டு இருக்கின்றார்கள். முதல்ல அவங்கள பிடிச்சி ஜெயிலில் போடணும். செத்து போய் பதறிட்டு கிடக்கிறான் அவங்களோட சகாக்கள், அங்கே பெண்களும் இறந்து கிடக்கின்றார்கள். அதை கூட பார்க்கல. டிவிக்கார சேனலை காமிச்சான்னு அடுத்தது வருங்கால முதல்ல விஜய் வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது அவங்களுக்கே கேவலமாக தெரியவில்லையா? என்ன வக்குர குணம் இருந்திருந்தால் அந்த பெண்கள் இருவரும் அந்த மாதிரி வார்த்தையை சொல்லி விஜய் தான் அடுத்த முதலமைச்சராக வருவார்கள் என்று சொல்கின்றார்கள். அந்த அளவிற்கு சினிமா மோகம். வயசு இருக்கிறவங்க 25 வயசு 30 வயசும் இல்லை, 40 வயசு 45 வயசா ஆண்களும் பெண்களும் அந்த இடத்துல போய் கூடி பார்த்துருக்காங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களுக்கும் புத்தி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இளைஞர்கள் வீட்டுக்கு சொல்லாமல் ஓட நிறைய பேர் இருக்கிறான். வெளியூரிலிருந்து வந்தவன் அவனுக்கு அட்ரஸ் பிடிக்காமல் இருக்கலாம். இன்னும் மருத்துவமனையில் கவலைக்கிடமான இடத்தில் இன்னும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்று மாலைதான் முழு விவரம் கிடைக்கும். இதுவரையில் 38 பேர் என்று சொல்கிறார்களே சொல்லிய, ஆனால் 40 பேர்த்துக்கு மேல் உயிரிழந்ததாக ஒரு சில செய்திகள் பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று மாலைதான் தனியார் மருத்துவமனையில் சேர்த்தப்பட்டவர்கள் இறந்து விட்டார்களா இல்லையா என்ற முடிவு தெரியும். இந்த சூழ்நிலையில் இந்த கரூர் இருக்கக்கூடிய டிஐஜி அவர்களும் கரூர் மாவட்ட எஸ்பி அவர்களும் விஜய் மீது ஒரு தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் கோர்ட்டு, மாண்புமிகு கோர்ட்டு வந்து தானாக முன்வந்து அந்த கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்ற அந்த சிஜேஎம் அவர்கள் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விஜய் மீது வழக்கு பதிவு உடனடியாக கைது செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். 6 நாட்கள் கோர்ட்டு விடுமுறையாக இருந்தாலும் தானாக முன்வந்து ஒரு வழக்கை பதிவு செய்து விஜய் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு கோர்ட்டு முன்வர வேண்டும். நன்றி, வணக்கம்.